தனக்குள் அறிந்த உணர்வுகளை இருவரும் ஒன்றி தனது வாழ்க்கையில் தன் உடல் உள்ள உணர்வுகள் அனைத்தையும் உயிர் எவ்வாறு மின்னல் போன்று அது மின்னிக் கொண்டிருந்ததோ இதை போல தன் உடலில் உள்ள அணுக்களை அனைத்தையும் அணுக்களை இனி பிறவியில்லா நிலைகளை அடையச் செய்து எதனின் ஈர்ப்பு வட்டத்திலும் சிக்காது இரு உயிரும் ஒன்றாகி இரு உடலிலும் விளைந்த உணர்வு ஒன்றாகி இந்த பிரபஞ்சத்தில் வளரும் உருவாகும் சக்தி அனைத்தையும் நம் பூமிக்கு வரும் துருவ பகுதியில் நிலை கொண்டு அதனை உணர்வின் ஒளிக்கருவாக உருவாக்கி இன்றும் தனது வாழ்க்கையில் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் நினைவுகொண்டு அந்த சக்தியினை பெற வேண்டும் என்று ஏங்கி இப்போது தியானிப்போம். துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் நினைவு செலுத்தி இப்போது நாம் தியானிப்போம். துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் உடல் முழுதும் படர்ந்து சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. இணைந்து சப்தரிஷி மண்டலங்களாக இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த சப்தரிஷி மண்டலத்திலிருந்து வெளிப்படும் அந்த உணர்வலைகள் இப்போது உங்கள் புலனறிவுக்குள் ஈர்க்கப்பட்டு உங்கள் உடலுக்குள் ஊடுருவதும் அதனை பின்தொடர்ந்து அடுத்து துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வுகளும் உங்களின் புலனருவிகளில் ஈர்க்கப்பட்டு உங்கள் உடல்கள் உள்ள அணுக்களில் அதை இணையும் அதன் உணர்வு ஒளிகளை உங்கள் நினைவுகளில் உணர முடியும். உங்களுடன் இணை சேர்க்கும் போது அதன் உணர்ச்சிகளை உங்கள் உடலில் உணர முடியும். என்ன உணர்வுகள் இணைந்து அதிலிருந்து வரும் அந்த ஆற்றல்மிக்க சக்தி உங்கள் ஈர்ப்பு வட்டத்தில் செல்வதும், இதே போல உங்கள் நினைவுகள் துருவ நட்சத்திரத்தின் வட்டத்தில் ஒரு சுழன்று வருவதையும் உங்கள் உடலுக்குள் அந்த உணர்வுகள் பாய்வதையும் உணரலாம். உங்கள் உடலுக்குள் இருக்கும் அணுக்களில் அவை அனைத்தும் சென்று மீண்டும் உங்களுடைய நினைவாற்றல் வெளியே செல்வதும், மீண்டும் துருவ நட்சத்திரத்துடன் அதை சுழன்று அந்த உணர்வின் தன்மையை நீங்கள் நுகரும் போது உங்கள் சுவாசங்களில் பல உணர்வின் நிலையும் உயிரிலே அது ஈர்க்கப்பட்டு நுகரும் போதும் அந்த மகரிஷி பெற்ற அந்த உணர்வின் சக்தி உங்கள் உடலுக்குள் ஊடுருவி ஒவ்வொரு அணுக்களிலும் அது கவரும் போது நீங்கள் விண்ணிலே எவ்வாறு துருவ நட்சத்திரத்தின் உணர்ச்சிகளை உங்கள் உணர்வால் அந்த ஒளி ஏழைகளை காண முடிகின்றதோ அதே போல உங்கள் உடலுக்குள்ளும் அந்த உணர்வு ஒளியாக காணும். ஒளியாக உங்கள் உணர்வுகளில் தெரிய வரும், காட்சியாகவும் தெரிய வரும்.
என்னை செய்யுங்க. இப்போ சப்தரிஷி மண்டலங்களின் காட்சிகள் உங்கள் உணர்வுகளில் கலக்கப்படும் அந்த சக்திகள். வான மண்டலத்தில் வெளிப்படும் பல வர்ணங்களை நீங்கள் காட்சியாகவும் உங்கள் உணர்வுகளில் நுகர்ந்து அதை மாற்றி அமைக்கும் சக்திகளை உங்களில் உணரலாம். காட்சிகள் உங்களிலே தெரிய வரும். இப்போது நாம் உபதேசித்த உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கி அண்டத்தில் நமது பிரபஞ்சம் நட்சத்திர இயக்கத்துடன் சுழன்று தனிப்பிரிவாக சுழல்வதை உங்களால் நுகர முடிந்தது. அந்த உணர்வை உங்கள் உடலுக்குள் உணர முடிந்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். பிறமண்டலங்களிலிருந்து வருவதை நட்சத்திரங்கள் அதை ஈர்த்து ஒளி புலம்புகளை வெளிப்படுத்தும் போது பலவித வண்ணங்கள் வெளிப்படுவதும், அந்த நட்சத்திரங்கள் உமிழ்த்து தனக்குள் கலந்து பல உணர்வுகள் அது மோதும் போது பல பல வண்ணங்கள் உருமாறி பல பல வண்ணங்களாக மாற்றமடைந்து அணுத்தன்மையாக பிரபஞ்சத்தில் மிதங்கி வருவதையும், கோள்கள் நுகர்வதையும், கோள்கள் நுகர்ந்து அதை வெளிப்படுத்த சூரியன் காந்த சக்தி கவர்வதையும், சூரியன் கவர்ந்து அதனில் வந்த நஞ்சினை பிரித்துவிட்டு தன் ஒளி பிழம்பாக மாற்றும் நிலையிலும் நீங்கள் பார்க்கலாம், பார்த்திருக்கலாம். உங்களுக்கு யாராருக்கு இதெல்லாம் தெரிஞ்சதென்று கொஞ்சம் இதெல்லாம் உங்களுக்கு காட்சி தெரிஞ்சதை மட்டும் கையை உயர்த்தி காட்டுங்க. இது காட்சி எத்தனை பேருக்கு காண்றீங்க? கையை உயர்த்தி. சரி, நீங்க அப்படியே அந்தந்த காட்சி கண்டவங்கள்லாம் கிடைக்கலன்னு சோர்வடைய வேண்டாம். வான மண்டலங்களில் நட்சத்திர பொறிகள் உயர்த்துவதை எத்தனை பேர் காண முடிந்தது? அந்த பல வண்ணங்களில் அது வெளிவந்ததை, அது அவர்கள் கண்ட உண்மைகளை அதே சமயத்தில் நம் பூமிக்குள் அந்த வண்ணங்கள் புகுந்து பல பாறைகளாகவும் பல நிலைகள் ஊடுருவி நாம் பலந்து ஒரு குகைக்குள் நுழைந்தது போன்று நம் நினைவாற்றல் நடந்து இங்கு கொதிகலங்களாக அதுக்குள் சேரும் இந்த உணர்வுகளை மாற்றம் அடைந்திருப்பதையும், இந்த பூமிகள் எதிர் ஒளிகள் உள்ளே நிலநடுக்கங்கள் வருவதையும் உணர்ந்திருக்கலாம். அது எத்தனை பேருக்கு தெரிந்தது?
ஏன்னா சொல்றதுக்கு கூசுறதுக்கு கொஞ்சம் அதாவது சில சில அலைகள், அதாவது மத்தாவு போன்ற சில அலைகள் மேலே மின்னலை ஆனது போல இதையெல்லாம் எல்லாருக்கும் இது தெரிந்திருக்கும். இருந்தாலும் அது விரிவாக்க உங்களுக்குள் அது உடலுக்குள் ஊடுருவி அண்டத்தில் இருப்பதை பிண்டத்துக்குள் எப்படி அணுக்களாக மாற்றமாகி அந்த உணர்வுகள் உங்க உடலுக்குள் இப்ப துருவ மகரிஷின் உணர்வுகள் அது உங்க அணுக்களில் சேர்க்கப்படும் போது உங்க உடல் ஒரு படீரென்ற ஒரு வெளிச்சம் போன்று உங்க உடலுக்குள் தோன்றுவதை எத்தனை பேருக்கு தெரிந்ததென்று அதை சொல்லுங்க. எல்லாம் சிலருக்கு கிடைச்சி கிடைக்கல என்று எண்ண வேண்டாம். எல்லோருக்குமே இது இந்த உணர்வுகள் இணைத்து அது வளர்ச்சியில் உங்களால் பெற முடியும். ஒரு செடிக்கு உரமிடும்போது அது தன்னுடன் இணைந்து கவரப்படும் போது அந்த வித்தினை சீராக விளைவு போல இது அனைவரும் இது பெற முடியும். அந்த நம்பிக்கையில் இதை உங்களுக்குள் எமது குருநாதர் எமக்குள் எப்படி பாய்ச்சி அண்டத்தையும் புவியின் ஈர்ப்பையும் நம் பிரபஞ்சத்தையும் அண்டத்தில் உழுவது நம்ம பிண்டத்துக்குள் எப்படி அணுக்களாக மாற்றங்கள் அடைகின்றது என்றையும் அதனை துருவ மகரிஷி தனக்குள் ஒளியின் சின்னமாக மாற்றி அதன் வழி உமிழ்த்திய பின்வந்த மனிதர்கள் சப்தரிஷி ஆறாவது அறிவு சப்தரிஷி மண்டலங்களாக இயங்கிக் கொண்டிருப்பதையும் இந்த பிரபஞ்சத்துக்குள் அது தனி சுழற்சியின் தன்மை அடைவதையும் சிலர் கண்டிருக்கலாம். ஆனா பிரித்து பார்ப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதன் நாளடைவில் இதை நீங்களும் அந்த உணர்வை காணலாம். அது உங்க உடலின் நாளுக்கு நாள் தெளிந்த நிலைகள் அறிந்திடும் அறிவும் வளரும். இப்போ காலையில துருவ தியானம் இருந்துட்டு இப்போ இந்த தியானம் இருக்கும்போது உங்களை மிதப்பது போல எல்லோருக்கும் வந்ததெல்லாம் எல்லாருக்கும் இந்த மிதப்பது போல அந்த வானொலிகளோடு சேர்த்து, அதாவது உங்களுக்கு மிதப்பதை போன்று அது ஒன்றா தெரிந்ததல்ல. சரி, ஆனா புவியின் பீடிப்பு கலந்திருக்கும், எடை குறைந்ததாக காணும். ஆகையினால் நாம் அனைவரும் காலையில் இந்த துருவ தியானத்தில் அந்த துருவ மகரிஷி எப்படி தான் பெற்ற நிலையை தன் மனைவிக்கு பெறச் செய்து தன் மனைவி பெற்ற நிலையை இருவரும் ஒன்றாகி உணர்த்தி இந்த உணர்வின் தன்மை தனக்குள் மாற்றமடைய செய்து கொண்டு காலையில் துருவ தியானம் இருந்து அவர்கள் மனையாளுடன் இணைய செய்து இந்த உணர்வுகளை பெறலாம். இதே உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும் அந்த ஆன்மாக்களை அவருடைய உணர்வுகள் அவர் உடலில் இணைந்திருப்பதனால் கணவன் ஒளி சரீரம் பெற்றதும் கணவன் உடலில் இல்லை என்றாலும் அவருடைய உணர்வுகள் அவருடைய மனைவியின் உடல்களிலே பதிந்துள்ளது. அதே போல மனைவி இல்லாது நிலையிருந்தாலும் மனிதன் உணர்வுகள் கனவின் உடலுக்குள் பதிவு உள்ளது. ஆக எவரும் பிரிந்தில்லை. அதன் வழியில் நாம் எடுக்கும் இந்த ஆற்றல் நமக்குள் பெருகப்படும் போது அதன் துணை கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்து உடல் பெறும் உணர்வுகளை கரைய செய்து இன்று வாழ்க்கையில் எப்படி இணை சேர்த்து இருமணம் ஒன்றாகி வாழ்ந்ததோ அதே போல இந்த வாழ்க்கையில் அந்த பெரும் சக்தி பெற்று இருமணம் ஒன்றாகி என்றும் பெருவாழ்வு வாழும் ஒளியின் சரீரமாக வாழும் தன்மையை மாற்றிக்கொள்ள முடியும். இதற்கு முன் மறந்திருந்தாலும் இதை நாம் அனைவரும் பெற முடியும். இப்போது உணவு உட்கொண்டுட்டு ராத்திரி பூராம உங்க நினைவு வானமண்டலம், வானியல், புவியியல், உயிரியல் இது உங்க உடலுக்குள் நினைவு கொண்டு பல அற்புதங்கள் விளையும். உங்க உடல் உள்ள சில பிணிகள் குறையும், மனபலம் பெருகும், அருஞான வளர்ச்சி உங்களில் பெருகும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.